குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதனுடைய பொருளும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாவது பாடலும் அதனுடைய பொருளும் பார்க்க போகிறோம். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல்லவென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. இதுதாங்க அந்த பாடல். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கொல்லன் உலைக்களத்தில் நெருப்பு தகிப்பதை போல அவருடைய வயிறும் தகிக்குதான். இந்த தகிப்பை நிறுத்த முடியலையா. அவ்வாறு அதை நிறுத்த முடிஞ்சவங்களுக்கு கொல்வதற்காக வந்த யமன் பயந்து ஓடி போக மாட்டானா அப்படிங்கிறது மேலோட்டமான பொருள். இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தா, சண்முகி முத்திரையில கும்பகம் செய்யறப்போ நுரையீரலுக்குள் அடங்கின காற்று எந்த வகையிலையும் கொஞ்சமும் வெளியே கசியாதபடி அடங்கி நிற்கும். ரத்தம் சூடாகும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மூலாதாரத்தில் மூலக்கனல் ஓங்கும். இந்த அனுபவத்தை வயிறு கொதிப்பதாக மாற்றி பாடியிருக்காரு. சண்முகி முத்திரையில பிராணாயாமம் செய்யும் சாதகன் மேலும் மேலும் தொடர்ந்து பிராணாயாமங்களை செஞ்சுட்டே இருப்பாரு. அதனால குண்டலினி சக்தி சீறி எழும். இப்படி சீறி எழுந்த குண்டலினி சுழுமுனை வழியா பிரவேசித்து மேலே எழும். ஒவ்வொரு ஆதார தானங்களாக கடந்து குண்டலினி தண்டுவடத்தோடு கலந்து மேலே ஏறிக்கொண்டு இருக்கும். அப்போ குண்டலினியை வேண்டியபடி வேண்டிய ஆதார கமலத்துல நிறுத்தி பழகணும். இந்த அனுபவத்தை நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த கூடுதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி நிறுத்துகின்ற தேர்ச்சி சிறந்த யோகிக்கு கைவரும். நெடுநாள் பழகிய அப்பியாச பலமும் குருவின் வழிகாட்டுதலும் அவரது அருளும் இதற்கு கண்டிப்பா வேணும். பிராணாயாம சாதகத்துல இந்த அனுபவம் சித்தியாகிறதுக்கு வைராகியத்தோடு கூடிய நீண்ட நாள் அப்பியாசம் வேணும். இதெல்லாம் ஒரு பூரண யோகி அடைய வேண்டிய அற்புதங்கள். இதனால மரணத்தை வென்றுவிட முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல்லவென்று வந்த யமன் குடியோடி போகானோ அப்படின்னு பாடியிருக்காரு. யமன் தனது குடியிருப்பை விட்டே ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாட்டோட பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் எட்டாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.